அடக்கி அருள் விரி. அருட்பெருஞ்ஜோதி அகவல். அண்டத் துரிசையும் அகிலத் துரிசையும் அண்டற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. பிண்டத் துரிசையும் பேருயிர் துரிசையும் அண்டற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. உயிரிரு மாயையின் உருவிரிவு அனைத்தும் அயிரற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. உயிரிரும் இருவினை உருவிரிவு அனைத்தும் அயர்வற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. காமப் புடைப்புயிர் கண்தொடரா வகை ஆமற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. பொங்குறு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. மதம்புரை மோகமும் மற்றவும் ஆங்காங்கு அதம்பெற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. வடுவுறும் அசுத்த வாதனை அனைத்தையும் அடர்பெற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. நால்வயிற் டுரிசும் நன்னுயிர் ஆதியில் ஆளற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. நால்வயிற் படைப்பும் நால்வயிற் காப்பும் ஆளற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. மூவிடத் திருமையின் முன்னிய தொழிற்களில் ஆவிடத்து அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. மூவிட மும்மையின் முன்னிய தொழிற்களில் ஆவிடம் அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. தத்துவ சேட்டையும் தத்துவ துரிசும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. சுத்தமா நிலையில் சூளுறு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி.